ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இனிப்பு சீடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, எப்படி மொறு மொறுன்னு சாஃப்டாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம வந்து உளுந்து வந்து ஒரு 2 கைப்பிடி அளவு எடுத்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். இப்போது அதை நம்ம மிக்சியில் போட்டு அடித்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். இப்போது நான் வந்து கடையில் தான் அரிசி மாவு, பாக்கெட் மாவு வாங்கி வச்சுருக்கிறேன். அதையும் எடுத்து இப்போது நம்ம கடாயில் போட்டு வறுத்துக்கணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுக்கணும். ஃபுல்லாக வச்சுட்டா கருகிரும், மாவு வந்து கருகக்கூடாது. சிம்மில் வச்சு நல்லா வறுக்கணும். வறுக்கும்போது இந்த மாதிரி திப்பி திப்பியாக கொட்டக்கூடாது. அது கொஞ்சம் நல்லா வறுத்தோடனே அப்படியே உதிரியாக வரும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, 1 கிலோ அரிசி மாவுக்கு 3/4 கிலோ வெல்லம் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து 1 கிளாஸ் தண்ணி ஊற்றுறோம். தண்ணி ஊற்றிட்டு அந்த வெல்லம் கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இப்படி கரண்டியிலேருந்து இப்படி உடையில இப்படி சொட்டு சொட்டாலாம் விழுகக்கூடாது. நல்லா ரொம்ப அந்த கம்பி பதமாகவும் இருக்க வேணாம். இப்போ நம்ம அப்படி ஊற்றையிலே அது லைட் அப்படியே கம்பி கம்பி மாதிரியே போகணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்தோடனே நிறுத்திக்க வேண்டியதுதான். இப்போ எடுத்துட்டு நம்ம வந்து அந்த வறுத்து வச்ச மாவை வந்து ஒரு சட்டியில் போட்டு அதில் வந்து இப்போ நம்ம வெல்லம் காய்ச்சி வச்சுருக்கோமா, அதை வந்து ஊற்ற வேண்டியதான். இப்போ நம்ம வெல்லம் வந்து பாகு மாதிரிலாம் காய்ச்ச வேணாம். சும்மா லைட்டாக அப்படி ஊற்றையிலே கம்பி பதம் மாதிரி வந்தாவே போதும். அப்படியே இறக்கிற வேண்டியதான். இறக்கிட்டு அதை வந்து நம்ம மாவில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கணும். இப்போ நம்ம உளுந்து வறுத்துட்டு அதை நான் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 2-3 கைப்பிடி அளவு கொஞ்சமாக போடணும் அரிசி மாவில். அந்த உளுந்து மாவும் கொஞ்சம் போட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்கு தான். அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி, எள்ளு, கருப்பு எள்ளு இல்லை வெள்ளை எள்ளு இருந்தால் கூட வெள்ளை எள்ளு போட்டுக்கோங்க. நான் கருப்பு எள்ளு போடுறேன். இப்போ அதை வந்து நம்ம நல்லா கிளறிக்கிறோம். அந்த உளுந்து மாவு கொஞ்சம் சேர்த்தோன்னா நல்லா வாசமாக இருக்கும், கிண்டுறதுக்கும் நல்லா வாசமாக இருக்குது. இப்போ நல்லா கிளறிக்கிறோம். அது பாகு வந்து கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால கரண்டியை வச்சு கிளறிட்டுருக்கேன். இப்போ இந்த பதத்துக்கு வந்தோன்னே கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து நெய் வந்து உருக்கி வச்சுருக்கிறேன். நெய் கொஞ்சம் கூட ஊற்றினாலும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். இப்போ தேங்காய் பூ, தேங்காய் கொஞ்சம் துருவி வச்சுருக்கிறேன். 1 கிலோவுக்கு அரை மூடி தேங்காய் துருவி அதையும் போட்டுக்குவோம். போட்டுட்டு அதையும் நல்லா சேர்த்து கலந்து விட்டு பிசைஞ்சுக்கணும். இப்போ அதை அப்படியே நல்லா இது பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வரும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், சின்ன சின்னதாக உருட்டி உருட்டி வச்சுக்கிறோம். உருட்டி ஒரு 10 நிமிஷம் காய விடுங்க. காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சோன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் பொன் வறுவலாக வந்தோடனே நம்ம எடுத்துடணும். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிக்கும். இதே நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கு பிடிக்கும்.